எங்கள் சேனலுக்கு வருக. சமீபத்திய அரசாங்க வேலை புதுப்பிப்புகளுக்கான உங்கள் நம்பகமான ஆதாரம். உடனடி அறிவிப்புகளுக்கு குழு சேர மறக்காதீர்கள் மற்றும் மணி ஐகானை அழுத்தவும். அறிவிப்பு விவரங்கள். ஆட்சேர்ப்பு வாரியம், தமிழ்நாடு சீருடை பணியாளர் தேர்வாணையம். பதவிகள்: Grade 2 Police Constable, Grade 2 சிறை வார்டர் மற்றும் தீயணைப்பு வீரர். காலியிடங்களின் எண்ணிக்கை. மொத்த காலியிடங்கள் 3644, 21 காலியிடங்கள். Grade 2 Police Constable 2833. Grade 2 Jail Warder 180. தீயணைப்பாளர் 631. சம்பளம். ஊதிய அளவுகோல் 18,200 முதல் 67,100 வரை. கல்வித் தகுதி: குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு சமமான கல்வித் தகுதி. வயது வரம்பு ஜூலை 1, 2025 அன்று. பொது OC சோகஸ்மெலி 18 முதல் 26 ஆண்டுகள் வரை. BCMBC TNC 18 முதல் 28 ஆண்டுகள் வரை. SC ST 18 முதல் 31 ஆண்டுகள் வரை. ஆதரவற்ற விதவை 37 ஆண்டுகள் வரை. முன்னாள் இராணுவ வீரர்கள் 47 ஆண்டுகள் வரை. விண்ணப்பிக்கும் முறை. முறை ஆன்லைனில் மட்டும். விண்ணப்பிப்பதற்கான வலைத்தள இணைப்பு விளக்கத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. விண்ணப்ப கட்டணம் 250. தேர்வு முறை: எழுத்துத் தேர்வு, சான்றிதழ் சரிபார்ப்பு, உடல் அளவீட்டுத் தேர்வு, பொறுமைத் தேர்வு, உடல் திறன் தேர்வு. தேர்வு பாடத்திட்டம். முதல் பகுதி தமிழ் மொழித் தேர்வு, கட்டாயம் 80 மதிப்பெண்கள். இரண்டாம் பகுதி பொது அறிவு உளவியல் 70 மதிப்பெண்கள். மொத்தம் 150 மதிப்பெண்கள். உடல் தரநிலைகள். உயரம் ஆண்கள் சோகஸ்மெலி OCBC MBC 170 centimetre, SC ST 167 centimetre. உயரம் பெண்கள் சோகஸ்மெலி OCBC MBC 159 centimetre, SC ST 157 centimetre. மார்பு ஆண்கள் மட்டும் சோகஸ்மெலி சாதாரணமாக 81 சென்டிமீட்டர், விரிவாக்கம் 5 சென்டிமீட்டர். மருத்துவ தரநிலைகள்.
பார்வை கண்ணாடி இல்லாமல் 6/6, நிறக்குருடு இல்லை, கண் பார்வை இல்லை. முக்கிய தேதிகள். அறிவிப்பு தேதி ஆகஸ்ட் 21, 2025. ஆன்லைன் விண்ணப்பம் தொடக்கம் ஆகஸ்ட் 22, 2025. விண்ணப்பிப்பதற்கான கடைசி தேதி செப்டம்பர் 21, 2025. கட்டணம் செலுத்துவதற்கான கடைசி தேதி செப்டம்பர் 25, 2025. எழுத்துத் தேர்வு தேதி நவம்பர் 9, 2025. முக்கிய வழிமுறைகள். விளக்கத்தில் உள்ள அதிகாரப்பூர்வ வலைத்தள இணைப்பு மூலம் மட்டுமே விண்ணப்பிக்கவும். தேவையான அனைத்து சான்றிதழ்களையும் கவனமாக பதிவேற்றவும். தபால் மூலம் அனுப்பப்படும் விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படாது. முழுமையற்ற தவறான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படும். அனுமதி அட்டைகள் ஆன்லைனில் மட்டுமே கிடைக்கும்.